அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் புழல் ஆன் ரோட்டில் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, வேலம்மாள் வித்யாசரம் சிபிஎஸ்சி மற்றும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மற்றும் இந்த வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் இந்த இந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் super apartments for sale, one B H K, two B H K மற்றும் த்ரீ பிஹெச்கே அனைத்து மாடல் ஃப்ளாட்டுகளும் உள்ளன. வாடிக்கையாளர்களே, இந்த road on on main road, twenty four hours bus வசதி உள்ள புழல் அம்பத்தூர் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். வாங்க, நமது சூப்பர் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, இந்த வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இந்த மெயின் பில்டிங் கேட் மிக மிக அருகில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த என்ட்ரன்ஸிலிருந்து அடுத்த ரோட்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் முப்பது அடி ரோட்டில் இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சூரப்பட் ரோடு வேலம்மாள் ஸ்கூல் பின்புறம் மற்றும் வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் என்ட்ரன்ஸ் மிக மிக அருகில் இடம் விற்பனை. இது முப்பது அடி ரோடு, முப்பது அடி ரோட்டில் இடம் விற்பனை. இந்த இடம் இருபதுக்கு அறுபது, ஆயிரத்தி இரநூறு square feet, north facing, north facing, C M D approval அனைத்தும் பெஸ்ட்டாக இருக்கின்றது. முப்பது அடி ரோடு, நார்த் ஃபேஸிங், இருபதுக்கு அறுபது, சிஎம்டி அப்ரூவல், ப்ரைஸ் அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய்.
வாடிக்கையாளர்களே, வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கேட் மிக மிக அருகில் இந்த இடம், அதுவும் முப்பது அடி ரோட்டில். மிக விரைவாக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.